ஈரோடு இடைத்தேர்தலுக்கான தேர்தல் முடிவுகள் போய்கொண்டிருக்கிறது. எல்லாரும் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுல சிலர் நினைக்கலாம், என்னங்க Naam tamilar katchi ரொம்ப குறைவா வாக்கு வாங்கியிருக்காங்க, திமுகவுடைய அந்த வாக்கு வங்கியோட ஒப்பிடும் போது தி Naam tamilar katchi உடைய வாக்கு வங்கி ரொம்ப குறைவா இருக்கு, இப்படியே போனா எப்படி வெற்றி பெறுறது அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். ஆனா இங்க நம்ம குறிப்பா பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்த வாக்கு வங்கியை நம்ம எதிர்பார்த்தது தான். நமக்கு தெரியும் என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு. இதுல எவ்வளவு தில்லுமுள் நடந்துச்சுங்கிறதெல்லாம் நம்ம இதுக்கு முன்னாடி பேசியிருக்கோம். இதில் நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியது என்னன்னா, இப்ப ஆறாவது சுற்று முடிவு, இப்ப பேசிட்டு கூடிய இந்த நிமிஷத்துல ஆறாவது சுற்று முடிவுல கடந்த இடைத்தேர்தலில் வாங்கின பத்தாயிரம் வாக்குகளை தாண்டி பதிமூணாயிரம் வாக்குகள் பதினாலாயிரம் நெருக்கி வந்துருச்சு இப்ப Naam tamilar katchi. வெறும் ஆறாவது சுற்று முடிவுல இன்னும் வந்து கிட்டத்தட்ட பதினோரு சுற்றுகள் இருக்கு. அப்போ Naam tamilar katchi உடைய வாக்கு வங்கி இந்த முறை பல மடங்கு கடந்த முறை வாங்கின தேர்தலை விட இந்த முறை தேர்தலில் வந்து அதிகமாக நம்ம வாக்கு வங்கியை பெற போறோங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். இதில் நடந்த தில்லுமுள்ளுகள் திமுக காரங்க கொண்டாடுறாங்க இல்ல, எந்த அடிப்படையில் கொண்டாடுறாங்கன்னு தெரியல. இதெல்லாம் பத்தி பேசணும். அதுக்காக தான் இந்த பதிவு. உலகத்தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இந்த முறை நிச்சயமா திமுக வெற்றி பெற போது அது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஏன்னா கள்ள ஓட்டு போட்டா வெற்றி பெறாம என்ன செய்வாங்க? பார்த்த வேலை எல்லா வேலையும் திருட்டுத்தனமான வேலை, அயோக்கியத்தனமான வேலை, எச்சத்தனமான வேலை, எல்லா வேலையும் பார்த்துட்டு இந்த தேர்தலில் நாங்கள் மாபெரும் வெற்றியை பெற்று விட்டோம், இனிப்பு சாப்பிடுங்க தோழர், தோழர் இனிப்பு சாப்பிடுங்க அப்படின்னு வெக்கம் இல்லாம கூச்சம் இல்லாம தெரு தெருவா கொடுத்து திரிறாங்க. எப்படிரா இந்த வெற்றியை உங்களால் கொண்டாட முடியுது? வாக்குக்கு பணம், வீட்டில் இருக்கக்கூடிய பெருசுகளுக்கு இவங்கெல்லாம் வந்து கோட்டர் கோழி பிரியாணி இங்கே மாதிரி செட்டில்மெண்ட். வீட்டில் முன்னாடிலாம் பட்டியல் அடைச்சி வச்சிருப்பாங்க, தூக்கிட்டு போய் கூட்டு போயிட்டு எல்லாத்தையும். இப்போ வீட்டில் இருக்கக்கூடியவங்க செட்டில்மெண்ட் நம்ம ஆதாரத்தோட வச்சிருக்கோம் எல்லாமே. வாக்குக்கு பணம் கொடுத்துருக்காங்க, கள்ள ஓட்டு போட்டிருக்காங்க, சுயேட்சை வேட்பாளர்களே குற்றம் சாட்டியிருக்காங்க. நம்ம நம்ம பேசுனா கூட இவங்க வந்து எதிராக இருக்கக்கூடியவங்க அதனால வந்து பேசுவாங்கன்னு சொல்லுவாங்க. சுயேட்சை வேட்பாளர்களே குற்றம் சாட்டியிருக்காங்க, ஆதாரத்தோட வாக்குகளை வந்து கள்ளத்தனமா போட்டிருக்காங்க. இந்த மாதிரி எல்லா தில்லுமுழு வேலைகளையும் பண்ணி திமுக இவ்வளவு பெரிய வாக்கு வங்கியை பெற்றிருக்கிறது இந்த முறை. அது மட்டும் இல்லாமல் பெரிய கட்சி, கிட்டத்தட்ட ஒரு பத்து கட்சியோட கூட்டணி. அப்ப இவ்வளவு இதுல இவ்வளவு பலங்களை வைத்துக் கொண்டும் ஆளுங்கட்சி வேற, இவர் உளவியல் இருக்குல்ல, இடைத்தேர்தல் வந்தாலே ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும் அப்படின்னு அந்த எல்லாத்தையும் பயன்படுத்தி ஆஹ் திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிறது இந்த இந்த மாதிரியான ஒரு வாக்கு வங்கியை பெற்றிருக்கு. இந்த முறை கட்டாயமா திமுக தான் வெளில போகுதுங்கிறது எனக்கு தெரியும். இருந்தாலும் Naam tamilar katchi எதனால போட்டிட்டது? கட்டாயமாக இந்த தேர்தலில் திமுக தான் வெளில போறதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் சீமான் அவர்களுக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும், கட்சிக்காரங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஆனாலும் ஏன் போட்டிட்டோம் என்றால், உயிரோடு தானே இருக்கோம், சாக கூட செத்து புள்ளியில் என்ன இன்னும் உயிரோடு தானே இருக்கோம். நம்ம எந்த நோக்கத்துக்காண்டி வந்தோம்? திராவிடத்தை வீழ்த்த வேண்டும் என்ற நோக்கத்திற்காக, தமிழ் தேசிய எழுச்சியை வந்து உருவாக்கணுன்ற ஒரே நோக்கத்துக்காக. அப்ப வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இறங்கி அடிக்கணும்ல, ஃபீல்டு எப்பெல்லாம் தயாரா இருக்கோ அப்ப எல்லாம் இறங்கி அப்பெல்லாம் இறங்கி சண்டை செய்யணும்ல, அப்பெல்லாம் இறங்கி மோதி பார்க்கணும்ல. அந்த மாதிரி ஒரு மோதல் களமாக தான் நம்ம பார்த்தோம். இந்த முறை மோதல் போக்குங்கிறது கடுமையா இருந்துச்சு. தமிழ் தேசியத்திற்கும் திராவிடத்திற்குமான மோதல்ங்கிறது கடுமையா இருந்துச்சு. அதுல சீமானவர்கள் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இறங்கி செஞ்சாப்புல, எல்லா பக்கத்தும் பொருள் எடுத்து செய் செய்ன்னு செஞ்சாப்புல, என்னெல்லாம் வச்சு அடிக்க முடியுமோ. இவங்க சொன்னாங்க, எங்க ஏரியால வந்து எங்க தலைவர் periyaar பத்தி பேசுவியா அப்படின்னு. அவங்க ஏரியாலே வந்து ஒரு நாள் கூட வெளியே எங்கேயும் போகாம அதே ஊர்ல இருந்து காலையில இருந்து மாலை வரைக்கும் இது periyaar மண்ணு சொல்றீங்கடா, எங்களுக்கு பெரியாரே ஒரு மண்ணு தானே போட்டு உடச்சு நொறுக்குறாப்ல. அப்ப அந்த periyaar ஈவேராங்கிற அந்த பிம்பத்தை நொறுக்கிய பங்கு Naam tamilar katchi பெரிய Naam tamilar katchi சாரும். இந்த முறை ஆனால் சீமான் அவர்கள் உடைச்ச அளவுக்கு இது வரைக்கும் யாரும் உடைக்கவில்லை. இந்த இந்த அந்த ஒரு இந்த அந்த ஒரு அலை இருக்குல்ல, அண்ணன் சீமான் அடிச்சு உடைச்சதுக்கான அந்த ஒரு அலை, சீமான் உடைச்சிட்டாரா ஈவே ராமசாமி பிம்பத்தைங்கிற அந்த அலை, அந்த அலை பெரும் அளவிற்கு தமிழ்நாடு முழுவதும் வந்து அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அது வந்து இது இதை வந்து புரிந்து கொண்டு பலரும் வந்து ஈவே ராமசாமிங்கிற ஒரு பிம்பத்தை தூக்கி எறிவார்கள். அப்போ இந்த மாதிரி பலதரப்பட்ட வேலைகளை நம்ம செஞ்சோம். இவ்வளவு நெருக்கடிகள் இருந்தால் நம்ம போட்டிட்டதுக்கான காரணம் என்னன்னா, எதிர்க்க எதிரியே இல்லைங்கிற நிலையை உருவாயிடக்கூடாது, திராவிடத்தை எதிர்ப்பதற்கு எவனுமே இல்லை அப்படிங்கிற நிலையை வந்துடக்கூடாது, போட்டியிடுவோம் எதிர்ப்போம் அப்படிங்கிறத காட்டணுன்றக்காகவே இந்த முறை Naam tamilar katchi களத்துன்றது எப்பவும் களத்தில் இருக்கும். எந்த ஒரு வாய்ப்பையும் விட மாட்டோம். வாய்ப்பை வரும்போதெல்லாம் நம்ம தட்டி கழிச்சிட்டு இருந்தோம்னா மக்கள் எப்போ நம்ம நமக்கு வந்து வாய்ப்பு கொடுப்பாங்க? அப்போ எல்லா முறையும் நம்ம வந்து இறங்கி செய்யணும், சம்பவம் செய்யணும், சண்டை செய்யணும். அதை வந்து தொடர்ச்சியாக Naam tamilar katchiக்காரங்க செஞ்சுட்டே இருந்தாங்க. வாக்குக்கு பணம் கொடுக்காம, கோட்டு கோழி பிரியாணி கொடுக்காம, சாதி மதங்களை சொல்லி வாக்கு கேட்காம, திருட்டுத்தனமாக கேட்காம, எந்த ஒரு ஊழல் குற்றச்சாட்டும் செய்யாம நேர்மையான முறையில தேர்தலை எதிர்கொண்டு விழுந்திருக்கக்கூடிய வாக்குகள் தான் Naam tamilar katchiக்கான வாக்குகள். இந்த முறை கா சீதாலட்சுமி அவர்கள் வந்து குறைவான வாக்கு பெற்றிருக்காங்கன்னு சில பேர் நினைக்கலாம். ஆனால் கடந்த முறையை விட இந்த முறை அதிகமாக வாக்கு பெற்றிருக்காங்க. இந்த வாக்குகள் எங்கிருந்து வந்தது? அந்த பக்கத்து இங்கிட்ட வந்திருக்கு. இதே உறுதித்தன்மையோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம இறங்கி செய்ய போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பல கட்சிகள் களத்துக்கு வந்துடும். பாஜக வரும், அதிமுக வரும், தவெக வரும், அப்புறம் பல கட்சிகள் இருக்கக்கூடிய சில சில அமைப்புகள்லாம் வந்து சேர்ந்து நிற்பாங்க. அப்போ வாக்குகள் பரவலா உடையும். பெரிய கட்சிகள் இருக்கக்கூடிய பெரிய வங்கியான வாக்கு வங்கி தான் அந்த அங்கதான் பெரிய பாதிப்பு ஏற்படும். Naam tamilar katchiக்கான வாக்காளர்கள்ங்கிறவங்களே ஒரு பண்பட்டவர்கள். சிலர் வந்து அண்ணன் நல்லா பேசுறாங்க சீமான் அப்படின்னு வாக்கு செலுத்தலாம். ஆனா பெரும்பான்மையான ஆட்கள் பண்பட்டவர்கள். இந்த வாக்கு Naam tamilar katchiயை விட்டு போகாதுங்கிற அளவுக்கு நம்ம உறுதியா சொல்ல முடியும். அப்போ Naam tamilar katchiயிலிருந்து பெரிய சரிவு ஏற்படாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இன்னைக்கு நம்ம அடித்தளம் போட்டிருக்கோம், இன்னைக்கு விதைய போட்டிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அடுத்த வருஷம் நம்ம தரமான செய்கையை செய்ய போறோம். இந்த மாதிரி வாக்கு எண்ணிக்கை போயிட்டு இருக்கும்போது ஒரு ஊடகத்துல மெயின்ஸ்ட்ரீம் மீடியால ஒரு விவாதம் நடக்குது. அதுல ஒரு நபர் பேசுறாரு, திமுகவுடைய அல்லக்கை ஒருத்தர் பேசுறாரு. இந்த மாதிரி சீதாலட்சுமி பேசுறாங்க, மக்களை வந்து விலை கொடுத்து வாங்குறாங்க அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. இது மக்களை கொச்சப்படுத்துறது இல்லையா, மக்களை கொச்சப்படுத்தி பேசுறது இல்லையா, இதெல்லாம் எப்படி அப்படின்ட்டு பெரிய பொங்கி எந்திரிச்சு அப்படி பேசுறாப்புல. ஆனா அந்த அந்த மாதிரி பேசக்கூடிய அந்த பேச்சிற்கு நெறியாளர் ஒரு வாயை கூட திறந்து ஒரு வார்த்தை கூட ஏங்க நீங்க வாக்குக்கு பணம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லவே இல்லை. என்ன மாதிரி ஊடகத்துறையில இருக்காங்கன்னு தெரியல. சோத்த திங்கிறாங்களா வேற எதுவும் திங்கிறீங்களா? எதுக்குடா நீங்களா இருக்கீங்க ஊடகத்தை வச்சுக்கிட்டு? எதுக்கு நெறியாளர் இருக்கீங்க நீங்களா? எதுக்கு இருக்கீங்க? வாக்குக்கு பணம் கொடுக்குறாங்களா இல்லையா? கொடுக்குறாங்கன்னு நான் சொல்றேன், ஆதாரம் நான் வச்சிருக்கேன். பொய் சொல்றேன் அப்படின்னா எங்க மேல வழக்கு போடு, வழக்கு போடு, வழக்கு போடுப்பா. நீ பொய் சொல்றீங்க, Naam tamilar katchiக்காரன் பொய் சொல்றீங்கன்னா வழக்கு போடு.
இந்த பாருங்க, நாம் தமிழ் கட்சிக்காரங்க வந்து திமுக மீது அவதூறு பரப்புறேன்னு வழக்கு போடுறா, பாத்துக்கிறோம். வெளிப்படையா வாக்குக்கு பணம் கொடுப்பாங்க, அத்தனை ஆதாரத்தோட பலரும் எடுத்து வெளியிடுறாங்க. அதை குற்றச்சாட்டா வைக்கிறோம். அந்த குற்றச்சாட்டை நெறியாளர்கள் எடுத்து வைக்கணும்ல. ஏங்க அவங்க சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? சீதாலட்சுமி அவர்கள் சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? நீங்க வாக்குக்கு பணம் கொடுத்தானே தேர்தல் எதிர்கொள்றீங்க, அது மக்கள் இப்ப விலை கொடுத்தானே வாங்குறீங்க, என்ன நீங்க ஜனநாயகம் பேசிட்டு இருக்கீங்க? கூச்சம் இல்லையா, வெக்கம் இல்லையாடா, மானக்கட்ட வேலை அப்படின்னு கேட்கணுமா கூடாதா? கேட்கறது இல்லை. ஆனா நாம் தமிழ் கட்சிக்காரங்களை மட்டும் குறைஞ்சு குறைஞ்சு அப்படி இப்படின்னு கேட்கறது என்னடா டே, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? தேர்தலுங்கிறதே மிக கேவலமா மோசமான முறையில வந்து இந்த மாதிரி நடக்குதுங்க. இதை எடுத்து அம்பலப்படுத்துவதற்காக நம்ம இருக்கணும். எல்லா கட்சியும் பின்வாங்கிருச்சு. இந்த முறை நாம் தமிழர் கட்சியும் பின்வாங்கி இருந்தா அப்புறம் எப்படி மாற்று அரசியல் நம்ம பேசுறது? என்ன நடக்குங்கிறத எப்படி வெளியேற்று சொல்றது? ஒரு கவுன்சிலர் கூட வெளியே, ஒரு ஒரு எம்எல்ஏ சீட் கூட வெளியே அப்படின்னு சொல்றாங்க. எங்களை போல தேர்தல் எல்லாரும் எதிர்கொள்ளு, நேர்மையா எதிர்கொள்ளு, யார் வெல்றான் பார்ப்போம். திமுக பத்து கட்சியோட கூட்டணி வைக்காம தனிச்சு களமாடி வாக்குக்கு பணம் கொடுக்காம எதிர்கொண்டால் நாம் தமிழர் கட்சி வென்ற முடியும்னு நினைக்கிறீங்களா? யாராச்சும்? வாய்ப்பே கிடையாது. ஒரு வார்டு மெம்பரா கூட ஆக முடியாது யாரும். இவங்க கூட்டணி வச்சுக்கிட்டு பணத்தை வச்சுக்கொண்டு மக்களை ஏமாற்றுகிறார்கள், மக்களை விலை பேசி வாங்குகிறார்கள், மக்களுடைய வாக்கை வாங்குகிறார்கள். இது அயோக்கியத்தனம். தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுது என்ன புடுங்குன்னு தெரிய மாட்டேங்குது. அவ்வளவு ஆதாரத்தை போய் கொண்டு போய் நீட்டினாலும் கண்டுக்கிறாம தெரியுது. நம்ம கொடி கட்டிட்டு போனா கொடி கட்டிட்டு போக கூடாது, ரூல்ஸ் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துட்டு வர்றது. பணம் கொடுக்குறேன், கள்ள ஓட்டு போடுறேன், அங்க கேட்கறது இல்லை. பாருங்க உறவுகளே, நமக்கு வந்து இந்த தேர்தல் வந்து ஒரு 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 படிக்கட்டாக இருக்கும். இருபத்தாறாயிரம் வாக்குகளை பெற்றால் நம்ம வந்து டெபாசிட்டை வாங்கிடுவோம், நெருங்கி போயிடும்னு நினைக்கிறேன். இந்த தேர்தல் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கான தேர்தலாக, நம்முடைய கட்சியை வளர்ச்சிக்கான தேர்தலாக பார்ப்போம். எட்டு விழுக்காடுல இருந்து இப்போ கிட்டத்தட்ட எப்படியும் பதினெட்டு விழுக்காடு இருபது விழுக்காடு வர கூட வாய்ப்புகள் இருக்கு. பார்ப்போம். தேர்தல் முடிவுகள் வரும்போது என்னங்கிறத வச்சு நம்ம விரிவாக பேசுவோம். இதை பற்றி உங்களோட கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.